கைத்தறியுடன் கைதேர்ந்த நெசவாளர்கள் பேசும் கலை நயம், கைராசியுடன் நிறையும் மணப்பெண்ணின் முகூர்த்த பட்டுக்கள், சொந்த தறியில் உருவாகும் தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகை பட்டாடைகளுடன் ரூபாய் ஐநூறு முதல் ஐம்பதாயிரம் வரையிலான பட்டு சேலைகள் மற்றும் காட்டன் சேலைகளில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் ஜவுளிகள் வாங்கும் அனைவருக்கும் தீபாவளி அன்பு பரிசுகள் காத்திருக்கின்றன. தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகை, அரண்மனை ரோட், கீழராஜ வீதி, தஞ்சாவூர்.
பூண்டி புஷ்பம் கல்லூரியில் காந்தி ஒரு சகாப்தம் கருத்தரங்கம் நடைபெற்றது. தஞ்சையை அடுத்துள்ள பூண்டி புஷ்பம் கல்லூரியில் வரலாற்றுத்துறை சார்பில் காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி காந்தி ஓர் சகாப்தம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் மணிராஜ் தலைமை தாங்கினார். வரலாற்றுத்துறை தலைவர் பிரபாகரன் வரவேற்றார். கருத்தரங்கில் தஞ்சை பிரிஸ்ட் பல்கலைக்கழக முன்னாள் கூடுதல் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் பூர்ண சந்திரன் கலந்து கொண்டு பேசுகையில், மகாத்மா காந்தி வரலாற்றில் மிகவும் மதிக்கப்படும் தலைவர்களில் ஒருவர். அகிம்சை மற்றும் உண்மை மூலம் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தார். அவரது வார்த்தைகளும் செயல்களும் வரும் தலைமுறைகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கின்றன என்றார். இதில் துணை முதல்வர் மதன் மோகன், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சந்திரன், கலைப்புல தலைவர் திருமாவளவன், அறிவியல் புல தலைவர் அம்பிகாபதி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார். முடிவில் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் பாண்டியன் நன்றி கூறினார். கருத்தரங்கில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Mahatma Gandhi, the father of nation, is one of the most revered leader in history. He was a lawyer, politician, social
எனக்கு மறைக்கல. போட்டுடுங்க போட்டுடுங்க.
Having very more more knowledge. So now with, without illusions, output zero. So uh, I am very happy with our chief guest who is going to take you with very good knowledge, with uh, experience level. Welcome, sir.
Then, uh,
Of examination, Dean of Arts, Dean of Science அனைவருக்கும் என் நன்றி தெரிவிக்கிறேன். ஒரு விஷயத்தை.
சயின்ஸ் மற்றும் ஆர்ட்ஸ் டீன் இவர்கள்.
Uh, most respected our beloved Ayya and respected our principal of.
It's a great pleasure to be on this stage, on this dais, because it is my mother's house, என்னுடைய தாய் வீடு. I am nurtured, cultured by our beloved.
so uh, I am very happy with our chief guest who is going to take you with very good knowledge.
கைத்தறியுடன் கைதேர்ந்த நெசவாளர்கள் பேசும் கலை நயம். ஓடு நூலும் பாகு நூலும் ஒன்றிணைந்து உருவாகும் உன்னத படைப்பு. கைராசியுடன் நிறையும் மணப்பெண்ணின் முகூர்த்த பட்டுக்கள். கலாச்சாரமும் கலையும் கைவினை திறனும் ஒன்றிணைந்து உருவாகும் தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகையின் பட்டாடைகள். சொந்த தறியில் உருவாகும் தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகை பட்டாடைகளுடன் இந்த தீபாவளியில் இல்லம் மிளிரட்டும். ரூபாய் ஐநூறு முதல் ஐம்பதாயிரம் வரையிலான பட்டு சேலைகள் மற்றும் காட்டன் சேலைகளின் பிரம்மாண்ட அணிவகுப்பு. இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் ஜவுளிகள் வாங்கும் அனைவருக்கும் தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகையின் தீபாவளி அன்பு பரிசுகள் காத்திருக்கின்றன. தஞ்சை சில்க்ஸ் பட்டு மாளிகை, அரண்மனை ரோட், கீழராஜ வீதி, தஞ்சாவூர்.